Athangara marame அரச மர இலையே, ஆலமர கிளையே அதில் உறங்கும் கிளியே. Athangara marame அரச மர இலையே, ஆலமர கிளையே அதில் உறங்கும் கிளியே.
ஆத்தங்கர மரமே அரச மர இலையே, ஆலமர கிளையே அதில் உறங்கும் கிளியே. ஓடக்கர உழவு காட்டுல ஒருத்தி யாரு இவ வெடிச்சு நிக்கிற, பருத்தி தாவி வந்து சண்டையிடும் அந்த முகமா, தாவணிக்கு வந்த ஒரு நந்தவனமா.
ஓடக்கர உழவு காட்டுல ஒருத்தி யார் இவ வெடிச்சு நிக்கிற, பருத்தி தாவி வந்து சண்டையிடும் அந்த முகமா, தாவணிக்கு வந்த ஒரு நந்தவனமா. உள்ள சொந்தம் என்ன விட்டு போகாது, அட ஓட தண்ணி உப்பு தண்ணி ஆகாது.
உள்ள சொந்தம் என்ன விட்டு போகாது, அடவோட தண்ணி உப்பு தண்ணி ஆகாது.
Athangara marame அரச மர இலையே, ஆலமர கிளையே அதில் உறங்கும் கிளியே.
ஆத்தங்கர மரமே அரச மர இலையே, ஆலமர கிளையே அதில் உறங்கும் கிளியே.
மாமனே உன்னை காணாம மத்தியில் சோறும் தூங்காம பாவினா பருத்தி நாரா போனேனே.
தூங்காம பாவினா பருத்தி நாரா போனேனே.
காகந்தான் கத்தி போனாலும் கதவுதான் சத்தம் போட்டாலும் உன் முகம் பார்க்க ஓடி வந்தேனே.
காகந்தான் கத்தி போனாலும் கதவுதான் சத்தம் போட்டாலும் உன் முகம் பார்க்க ஓடி வந்தேனே.
ஒத்தையில் ஓட கரையோரம் கத்தியே உன் பேர் சொன்னேனே, ஒத்தையில் ஓடும் ரயிலோரம் கத்தியே உன் பேர் சொன்னேனே. அந்த ரயில் தூரம் போனதும் நேரம் ஆனதும் கண்ணீர் விட்டேனே. முத்து மாமா என்ன விட்டு போகாதே, என் ஒத்த உசுறு போனா மீண்டும் வாராதே. Athangara marame அரச மர இலையே, ஆலமர கிளையே அதில் உறங்கும் கிளியே. நண்பர்களே, நாங்கள் பாடினது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
தாவணி பொன்னே சுகந்தானா, தங்கமே தழும்பும் சுகந்தானா, பாறையில் சின்ன பாதம் சுகந்தானா, தோட்டப்பூ எல்லாம் சுகந்தானா, தொடாத பூவும் சுகந்தானா, தோப்புல ஜோடி மரங்கள் சுகந்தானா,
ஐத்தையும் மாமனு சுகந்தானா, ஆத்துல மீனும் சுகந்தானா, ஐத்தையும் மாமனு சுகந்தானா, ஆத்துல மீனும் சுகந்தானா, அன்னமே உன்னையும் என்னையும் தூக்கி வளர்த்த திண்ணையும் சுகந்தானா, மாமன் பொண்ணே மச்சம் பார்த்து நாளாச்சு, ஓ மச்சானுக்கு மயில பசுவும் தோடாச்சு.
ஆத்தங்கர மரமே அரச மர இலையே,
ஆலமர கிளையே அதில் உறங்கும் கிளியே, ஓடக்கர உழவு காட்டுல ஒருத்தி ஆறு இவ வெடிச்சு நிக்கிற, பருத்தி தாவி வந்து சண்டையிடும் அந்த முகமா, தாவணிக்கு வந்த ஒரு நந்தவனமா, உள்ள சொந்தம் என்ன விட்டு போகாது, அடவோட தண்ணி உப்பு தண்ணி ஆகாது. ஆத்தங்கர மரமே அரச மர இலையே, ஆலமர கிளையே அதில் உறங்கும் கிளியே.
நண்பர்களே வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.